வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான புத்தகத்தை பத்தி ஆழமா அலச போறோம்.
ஆமா, ஏக்நாத் ஈஸ்வரன் எழுதின த கம்பேஷனேட் யூனிவர்ஸ்.
கரெக்ட். இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்குள்ள ஒரு பெரிய கேள்வி வந்துட்டே இருந்துச்சு.
என்ன கேள்வி?
அதாவது இந்த சுற்றுச்சூழல் சீர்கேடு, சமூக ஏற்றத்தாழ்வுன்னு இவ்ளோ பெரிய பிரச்சனைகள் இருக்கு. இதையெல்லாம் ஒரு தனி மனுஷனால உண்மையாவே சரி செய்ய முடியுமா?
இது நம்ம எல்லாருக்குமே வர்ற ஒரு சந்தேகம்தான்.
ஆனா ஈஸ்வரன் வந்து இதுக்கு ஒரு ஆச்சரியமான ரொம்ப சக்தி வாய்ந்த பதில கொடுக்கறார்.
ஆமா, அந்த பதிலுக்கு அடித்தளமா அவர் தன் வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன சம்பவத்துல இருந்து ஆரம்பிக்கிறார்.
தென்னிந்தியாவுல அவரோட கிராமத்துல இல்லையா?
ஆமா, சின்ன பையனா இருந்தப்போ ஸ்கூல்ல இருந்து ஓடி வந்து அவங்க பாட்டி கிட்ட ரொம்ப கவலையா சொல்றார்.
என்னன்னு சொல்றார்?
பாட்டி, என் டீச்சர் சொன்னாங்க, இந்த பிரபஞ்சத்தோட ஒப்பிடும்போது நாம கண்ணுக்கு தெரியாத ஒரு தூசி மாதிரி தான், நமக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லையாம்னு சொல்றார்.
இதுதான் நாமளும் அறிவியல் மூலமா கத்துக்கிட்ட ஒரு விஷயம் இல்லையா? நாம இந்த பிரம்மாண்டத்துல ஒரு சின்ன புள்ளி.
ஆமா, ஆனா அவங்க பாட்டி சொன்ன பதில் தான் இந்த புத்தகத்தோட திறவுகோல்.
அப்படியா?
நிச்சயமா. அவங்க பாட்டி பள்ளிக்கூடமே போகாதவங்க, ஆனா ஞானம் நிறைந்தவங்க. அவங்க பேரனை பார்த்து அமைதியா சொல்றாங்க. தம்பி, யானைய பார்த்திருக்கியா? அதோட உடம்பு எவ்வளோ பெருசு, ஆனா அதோட கண்கள் எவ்வளோ சின்னது.
ஓஹோ.
அந்த சின்ன கண்கள் வழியா உலகத்தை பார்க்கறதால தான் எவ்வளோ பெரியவங்கிறது அந்த யானைக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க.
வாவ்! அதாவது நம்மளோட முக்கியத்துவம் நாம எவ்ளோ பெரிய ஆளுங்கிறதுல இல்ல,
நாம உலகத்தை எப்படி பார்க்கறோங்கிறதுல தான் இருக்கு.
பிரமாதம். அப்போ இந்த உரையாடல் முழுக்க இரண்டு பார்வைகளை பற்றியது. ஒன்னு நவீன பார்வை.
ஆமா, நாம எல்லாரும் தனித்தனி தணுக்கள், ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு இந்த அர்த்தமில்லாத பிரபஞ்சத்துல வாழ்றோம்னு சொல்ற பார்வை.
இன்னொன்னு ஈஸ்வரனோட பாட்டி சொல்ற மாதிரி
இந்த பிரபஞ்சம் உயிருள்ளது, இரக்கம் நிறைந்தது, நாம எல்லாரும் அதோட ஒரு பகுதின்னு சொல்ற பார்வை.
சரி, இந்த ரெண்டு பார்வைகளுக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசத்தையும் ரெண்டாவது பார்வையை தேர்ந்தெடுக்கதன் மூலமா நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றங்களை கொண்டு வர முடியுங்கிறதையும் தான் நம்ம பார்க்க போறோம்.
சரிதான். அதுக்கு முன்னாடி நாம இப்போ இருக்கிற உலகத்தோட பிரச்சனைகளை ஆசிரியர் எப்படி பார்க்கிறார்னு தெரிஞ்சுக்கணும்.
இதுக்கு அவர் மகாத்மா காந்தியோட ஒரு கருத்தை பயன்படுத்துறாரு இல்லையா?
ஆமா, ஒரு எக்ஸ்ரே ரிப்போர்ட் மாதிரி பயன்படுத்துறார்.
காந்தியின் 7 சமூக பாவங்கள். அது ஒரு பட்டியலா சொல்றதை விட அது இன்னைக்கு நம்ம வாழ்க்கையோட எப்படி பொருந்துதுன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா. அந்த 7 பாவங்கள்: பண்பில்லாத அறிவு, மனிதநேயமற்ற அறிவியல், உழைப்பில்லாத செல்வம்,
ஒழுக்கமில்லாத வர்த்தகம், கொள்கைகளற்ற அரசியல்,
மனசாட்சியற்ற இன்பம் மற்றும் தியாகமற்ற வழிபாடு. இதுல ஒவ்வொன்னும் இன்னைக்கு நாம பார்க்கிற ஒரு பெரிய பிரச்சனையோட கண்ணாடி.
இதுல பண்பில்லாத அறிவு, அதாவது நாலேஜ் வித்தவுட் கேரக்டர் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆழமா தோணுச்சு.
சிகரெட் பிடிச்சா கேன்சர் வரும்னு நமக்கு தெரியும். பிளாஸ்டிக் சுற்றுச்சூழலுக்கு கெடுதின்னு தெரியும். ஆனா
தெரிஞ்சும் நம்மால அதை நிறுத்த முடியல.
அதேதான். இந்த அறிவுக்கும் செயலுக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளி தான் முதல் பாவம்னு சொல்றார்.
மிக சரியா சொன்னீங்க. இதுக்கு ஆசிரியர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றார்.
அந்த கார் உதாரணம் தானே?
ஆமா. அமெரிக்காவுல ஒருத்தர் தன் நண்பரோட புத்தம் புது காரை பார்த்துட்டு சொல்றார், அந்த கார் அவனுக்கு சொந்தம் இல்ல, அவன்தான் அந்த காருக்கு சொந்தம்.
புரியுது.
அந்த காருக்காக வாரம் 6 நாள் அவன் உழைக்கணும்னு சொல்றார். நம்ம பொருட்கள் நமக்காக வேலை செய்யணும். ஆனா உண்மையில நாம தான் அதுக்கு அடிமையா இருக்கோம்.
இதுதான் நுகர்வு கலாச்சாரத்தோட விளைவு.
ஆமா, இதுல உழைப்பில்லாத செல்வம், மனசாட்சியற்ற இன்பம்.
ஆமா, இந்த ரெண்டும் இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா உலகத்தோட நேரடியா பொருந்துற மாதிரி இருக்கு.
கரெக்ட். எந்த உழைப்பும் இல்லாம அடுத்தவங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்னு யோசிக்காம
ஒரு போஸ்ட் போட்டு பணம் சம்பாதிக்கிறது, இன்பத்தை தேடுறது, இதெல்லாம் காந்தி 100 வருஷம் முன்னாடியே கணிச்சிருக்கிறாரு.
இந்த மனநிலை தான் மனிதநேயமற்ற அறிவியல் அப்படிங்கிற பாவத்துக்கும் வழிவகுக்குது. விவசாயத்தை எடுத்துக்கலாம்.
சரி.
அதிக லாபம் தரணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட விதைகள் அதிக பெட்ரோலியம், ரசாயன உரங்களை நம்பியிருக்கு.
இதனால நம்ம மண் மலடாகுது, நம்ம ஆரோக்கியம் கெட்டு போகுது.
ஆமா, இத ஆசிரியர் கிராமப்புற அமெரிக்காவின் காலனித்துவம்னு சொல்றார். அதாவது அந்நியர்கள் வந்து நம்மள அடிமைப்படுத்த தேவையில்லை.
லாபம்ங்கிற ஒற்றை நோக்கத்துக்காக நம்மள நாமளே காலனித்துவப்படுத்திக்கிறோம்.
அதேதான். நம்ம உணவு, காற்று, கடல் எல்லாத்தையும் பணைய வைக்கிறோம்.
ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸ் பாக்கெட் பின்னாடி இவ்ளோ பெரிய அரசியல் இருக்குன்னு யோசிச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு.
பூச்சிக்கொல்லி, உரம், டிராக்டர் எரிபொருள், பிளாஸ்டிக் பேக்கேஜிங்,
போக்குவரத்துன்னு எல்லாமே பெட்ரோலியம் தான். நாம சாப்பிடுறது சிப்ஸ் இல்ல, ஒரு வகையில பெட்ரோலியத்தை தான்.
கரெக்ட்.
இந்த மாதிரி ஒரு சிக்கலான வலையில மாட்டிட்டு இருக்கும் பொழுது இதுல இருந்து வெளியே வர்றது சாத்தியமா?
இதுக்கு ஆசிரியர் காந்தியின் உப்பு சத்தியாகிரகத்தை உதாரணமா காட்டுறாரு.
ஓஹோ.
பிரிட்டிஷ்காரங்க உப்புக்கு வரி போட்டப்போ காந்தி என்ன சொன்னார்?
நாம யாருமே அவங்க கிட்ட இருந்து உப்பு வாங்க வேண்டாம்,
நமக்கு தேவையான உப்பை நாமளே தயாரிச்சுக்கலாம்னு சொன்னார்.
ஆமாம், அது ஒரு சின்ன செயல் மாதிரி தெரிஞ்சாலும் அது ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே அசைச்சு பார்த்தது. அதுபோல நாம நம்ம நுகர்வு பழக்கங்களை மாத்த ஆரம்பிக்கும்போது நாமளும் ஒரு மாற்றத்துக்கான விதைய ஊன்றுறோம்னு சொல்றார்.
சரிதான்.
காந்தியோட இந்த கருத்துக்களை கேட்கும்போது நம்ம சமூகம் எவ்ளோ சிக்கல்ல இருக்குன்னு தோணுது. ஆனா ஆசிரியர் இதோட நிறுத்தல. பிரச்சனைய சொல்றது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு மாற்று பார்வையும் இருக்குன்னு சொல்றார். அது என்னன்னு பார்க்கலாம்.
ஆமா, நவீன தொழில்துறை உலகம் நம்மகிட்ட என்ன சொல்லுது? நீ வேற, நான் வேற, உன்னோட வெற்றிக்கு நான் ஒரு தடை.
என்னோட வெற்றிக்கு நீ ஒரு தடை.
ஆனா உலகத்தோட எல்லா ஆன்மீக மரபுகளும் சொல்ற மாற்று பார்வை என்னன்னா, நமக்குள்ள ஆழத்துல இருக்கிற உயிர் சக்தி ஒண்ணுதான்.
உங்க மனசாட்சியோட மெல்லிய குரலும் என் மனசாட்சியோட குரலும் ஒண்ணுதான்னு சொல்றார்.
ஆமா, அது என்ன கேட்கும்? எனக்கு ஆரோக்கியமான பூமி வேணும், அமைதியான உலகம் வேணும், அன்பான இதயம் வேணும் தான் கேட்கும்.
கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ஆனா தினமும் வேலைக்கு போய் போட்டி போட்டு சம்பாதிக்க வேண்டிய ஒருத்தருக்கு நாம எல்லாரும் ஒண்ணு, பிரபஞ்சம் இரக்கமுள்ளதுன்றது கொஞ்சம் நடைமுறைக்கு ஒவ்வாத மாதிரி தெரியலாமே.
நல்ல கேள்வி. ஆசிரியர் இது ஒரு தத்துவமா மட்டும் பார்க்கல, ஒரு வாழ்க்கை முறையா பார்க்கறாரு.
சரி.
இங்கதான் பொறுப்பாண்மை, அதாவது ட்ரஸ்டிஷிப் அப்படிங்கிற கருத்து வருது.
ட்ரஸ்டிஷிப்.
ஆமா, அதாவது இந்த பூமி நமக்கு சொந்தமான சொத்து இல்ல, நாம இதோட பாதுகாவலர்கள், அதாவது ட்ரஸ்டீஸ்.
இது கிட்டத்தட்ட நம்ம ஒரு வாடகை வீட்ல இருக்கிற மாதிரி தானே?
அதேதான். அந்த வீட்டை நாம சுத்தமா பத்திரமா பாத்துக்கணும். ஆனா அது நமக்கு சொந்தம் நினைச்சு இஷ்டத்துக்கு மாத்த முடியாது.
அடுத்த தலைமுறைக்கே அதை நல்லபடியா ஒப்படைக்கணும். பூமி விஷயத்துலயும் அதேதான்.
நம்ம உண்மையான செல்வம் வங்கியில இருக்கிற பணம் இல்ல, நமக்குள்ள இருக்கிற கருணை, அன்பு, பொறுமை மாதிரியான குணங்கள் தான் சொல்றார்.
இத விளக்குறதுக்கு மறுபடியும் அவரோட சொந்த அனுபவத்துக்கு போறாரு இல்லையா?
ஆமா. காலேஜ் படிக்கும்போது ஒரு கோடை விடுமுறையில ஒரு கிராமத்துக்கு போய் அங்க இருக்கிற மக்களுக்கு எழுத படிக்க சொல்லிக் கொடுக்கறாரு. அந்த கிராமத்து மக்களுக்கு அவருக்கு கொடுக்க பணம் இல்ல, ஆனா அன்பா அவருக்கு சாப்பாடும் தங்குறதுக்கு இடமும் கொடுக்கறாங்க.
சரி.
அந்த அனுபவத்துக்கு பிறகு ஆசிரியர் உணர்றார், ஒரு வேலையோட உண்மையான சம்பளம் பணம் இல்ல,
அந்த வேலையில கிடைக்கிற திருப்தியும் மத்தவங்களோட வாழ்க்கையோட நாம ஏற்படுத்திக்கிற ஆழமான இணைப்பு தான்.
மிகச்சரி. இது உழைப்பில்லாத செல்வம்ங்கிற காந்தியோட பாவத்துக்கு நேரெதிரான ஒரு பார்வை.
உண்மையான வேலைங்கிறது நம்மளோட திறமைகளை வெளிப்படுத்தி இந்த சமுதாயத்துக்கு சேவை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு.
சரிதான். இப்ப அடுத்த கேள்வி வரும், இந்த தத்துவத்தெல்லாம் எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறது?
ஆமா, அதுதான் முக்கியம்.
இதுக்காக ஆசிரியர் ஒரு 8 அம்ச திட்டத்தை முன்வைக்கிறார்.
இந்த தத்துவம் எல்லாம் ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு கேள்வி. நாளைக்கு காலையில இருந்து நான் என்னோட வாழ்க்கையில இதை எப்படி கொண்டு வர்றது?
நிச்சயமா. அந்த 8 அம்ச திட்டங்கிறது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை.
அதுல தியானம், மந்திரம் மாதிரி மனப்பயிற்சிகளும் இருக்கு.
ஆமா, அதே சமயம் மெதுவா நடக்கிறது, அடுத்தவங்க பேசுறத கவனமா கேட்கறது மாதிரியான தைனந்தின பழக்க வழக்கங்களும் இருக்கு. இதுல தியானம் தான் மையமானது.
ஏன்னா அதுதான் நம்ம அறிவுக்கும் செயலுக்கும் நடுவுல இருக்கிற பாலத்தை கட்டுது.
கரெக்ட்.
அதாவது பிளாஸ்டிக் கெடுதின்னு நமக்கு தெரியும். ஆனா கடைக்கு போகும்போது துணிப்பை எடுத்துட்டு போக மறந்துடுறோம். அந்த மறதிய, அந்த கவனக்குறைவை சரி செய்யறதுக்கு தியானம் உதவுதுன்னு சொல்றீங்களா?
அதேதான். மனசை ஒருமுகப்படுத்தும் போது நம்ம எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்குது.
சரி, இதோட சேர்த்து அசிசியின் புனித பிரான்சிஸோட ஒரு பிரார்த்தனையும் ஆசிரியர் வழிகாட்டியா பயன்படுத்துறாரு. இறைவா, என்னை உமது அமைதியின் கருவியாக்கு அப்படின்னு தொடங்குற அந்த பிரார்த்தனை.
ஆமா, அது நம்மளோட எதிர்மறை உணர்ச்சிகளை எப்படி ஆக்கப்பூர்வமா மாத்துறதுன்னு சொல்லிக் கொடுக்குது.
கோபம், பொறாம மாதிரியான உணர்ச்சிகளை அடக்காம அதை எப்படி மாத்துறதுங்கிறது சுவாரஸ்யமா இருக்கு.
ஆசிரியர் கோபத்தை மின்சாரத்தோட ஒப்பிடுறார்.
அப்படியா?
கட்டுப்படுத்தப்படாத மின்சாரம் ஒரு வீட்டையே எரிச்சிடும். ஆனா அதையே சரியா வழிநடத்தும் போது அது நமக்கு வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் கொடுக்குது.
அதுபோல கோபத்தோட ஆற்றல அன்பு, மன்னிப்பு, நம்பிக்கைக்காக பயன்படுத்த முடியும்னு சொல்றார்.
அவரே இதுக்கு ஒரு உதாரணம். ஆப்பிரிக்க யானைகள் வேட்டையாடப்படுறத பார்த்து அவருக்கு வந்த கோபத்தை
அந்த யானைகளை பாதுகாக்கிறதுக்காக ஹஸ்திங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறதுக்கு பயன்படுத்தினார்.
ஆனா கோபம் அழிவுக்கான சக்தி மட்டும் இல்ல, அது மாற்றத்துக்கான சக்தியும் கூட.
சரி, இது மனதளவுல செய்ய வேண்டிய மாற்றங்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில புற உலகத்துல செய்யக்கூடிய கான்கிரீட்டான விஷயங்கள் என்ன?
கண்டிப்பா. முதலாவது குப்பையை குறைத்தல், ரெடியூசிங் பிளான்.
இது ரொம்ப எளிமையானது. சமீபத்துல நான் ஒரு சூப்பர் மார்க்கெட் போனப்போ ஒரு சின்ன ஆப்பிளுக்கு எவ்ளோ பிளாஸ்டிக் பேக்கேஜிங் இருந்துச்சுன்னு பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டேன்.
ஆசிரியர் சொல்றது எவ்வளவு உண்மைன்னு அப்பதான் புரியுது இல்லையா?
ஆமா. தேவையற்ற பேக்கேஜிங் இருக்கிற பொருட்களை தவிர்க்கிறது, ஒரு முறை மட்டும் பயன்படுத்துற பிளாஸ்டிக் கப்புக்கு பதிலா நம்ம சொந்த கப்பை எடுத்துட்டு போறது, சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
அடுத்தது சுவாசத்தை காத்தல், த பிரெத் ஆஃப் லைஃப். இது நம்ம காற்றை பற்றியது.
நாம எல்லாரும் ஒரே காற்றை தான் சுவாசிக்கிறோம்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது, கார்ல தனியா போறதுக்கு பதிலா 4 பேரா சேர்ந்து போறது.
வீடு தெருவுல மரம் நடுறது. ஒரு மரம் ஒரு வருஷத்துக்கு சுமார் 48 பவுண்ட் கார்பன் டை ஆக்சைட உறிஞ்சுன்னு ஆசிரியர் குறிப்பிடுறார்.
இது ஒரு சின்ன செயல் மாதிரி தெரிஞ்சாலும் லட்சக்கணக்கான மக்கள் செய்யும்போது அதோட தாக்கம் மிகப்பெரியது.
மூணாவதா ரொம்ப முக்கியமானது,
இரக்கமுள்ள உணவு, அ கம்பேஷனேட் டயட்.
இது வெறும் சைவ உணவுக்கு மாறுறது மட்டும் இல்ல, நம்ம சாப்பிடுற உணவு எங்க இருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கிறது.
சரிதான், உள்ளூர் விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்கிறது. இப்படி நம்ம தட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒரு அரசியல் தேர்வுதான்னு ஆசிரியர் சொல்றார்.
கால்நடை வளர்ப்புக்காக பிரேசில் மழைக்காடுகள் அழிக்கப்படுறத பத்தி சொல்றார்.
ஆமா, ஒருத்தர் சைவ உணவுக்கு மாறும்போது ஒரு வருஷத்துக்கு 1 ஏக்கர் மழைக்காட்டை காப்பாத்துறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது.
ஆக நாம வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் பின்னாலையும் நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாலையும் ஒரு தேர்வு இருக்கு.
ஆமா,
ஒரு கேள்வியை மட்டும் நாம கேட்டுக்கிட்டா போதும்.
இதுதான் பொறுப்பாண்மையோட அடிப்படை. அந்த 8 அம்ச திட்டத்துல இன்னும் பல விஷயங்கள் இருக்கு.
உதாரணமா?
உதாரணமா மெதுவாக செல்லுதல், அதாவது ஸ்லோயிங் டவுன். அவசர அவசரமா எல்லாத்தையும் செய்யாம சாப்பிடும்போது சாப்பிடுறதுல மட்டும் கவனம் செலுத்துறது.
நடக்கும்போது சுத்தி இருக்கிற இயற்கைய ரசிச்சு நடக்கிறது.
ஆமா, இது நம்ம மன அழுத்தத்தை குறைக்கிறது மட்டும் இல்லாம நாம செய்யற ஒவ்வொரு செயலையும் முழுமையா செய்ய வைக்கும். இன்னொன்னு, ஒரு முனை கவனம்.
ஒன் பாயிண்டட் அட்டென்ஷன். ஒரே நேரத்துல 10 வேலை செய்யாம.
ஒரு நேரத்துல ஒரு வேலையை மட்டும் முழு கவனத்தோடு செய்யறது. இது நம்ம செயல்திறன் அதிகப்படுத்தும்.
அப்போ இந்த புத்தகத்தோட மையச் செய்தி என்னன்னா, உலகத்தோட பிரச்சனைகள் எங்கேயோ வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு.
சரிதான்.
நம்ம மனப்பான்மை, நம்ம பழக்க வழக்கங்கள் தான் வெளியில சுற்றுச்சூழல் நெருக்கடியா, சமூக பிரச்சனையா தெரியுது.
ஆமா, அப்போ உலகத்தை மாத்தணும்னா நாம அரசாங்கத்தையோ பெரிய நிறுவனங்களையோ குறை சொல்றதை விட்டுட்டு முதல்ல நம்மள நாம மாத்திக்க ஆரம்பிக்கணும்.
சரியா சொன்னீங்க. நம்மை மாற்றுவதன் மூலம் உலகை மாற்றும் சக்தி நமக்கு கிடைக்கிறது.
இத விளக்கறதுக்கு ஆசிரியர் காந்தியோட வாழ்க்கையில நடந்த ஒரு சக்தி வாய்ந்த சம்பவத்தோட புத்தகத்தை முடிக்கிறார்.
தென்னாப்பிரிக்காவுல நடந்த அந்த சம்பவம் தானே?
ஆமா, முதல் வகுப்பு டிக்கெட் எடுத்தும் அவர் கருப்பருங்கிற ஒரே காரணத்துக்காக ரயில்ல இருந்து வெளியேற்றப்பட்டார்.
அந்த குளிரான இரவுல மரிட்ஸ்பர்க் ரயில் நிலையத்துல தனியா உட்கார்ந்துட்டு இருந்த காந்திக்கு முன்னாடி ரெண்டு தேர்வுகள் இருந்துச்சு.
ஒன்னு, இந்த அநீதிய அமைதியா ஏத்துக்கிட்டு தான் வேலைய பார்க்க இந்தியாவுக்கு திரும்பி போறது.
இன்னொன்னு, தனக்கு நடந்த இந்த அநீதிக்காக மட்டும் இல்லாம தன்ன மாதிரி பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்காக இதை எதிர்த்து போராடுறது.
ஆமா, அந்த ஒரு இரவில் அந்த ஒரு தனிமனிதன் எடுத்த முடிவு உலக வரலாற்றையே மாற்றியமைச்சது.
ஆசிரியர் நம்ம கிட்ட கேக்குறாரு,
இன்றிரவுதான் நமது மரிட்ஸ்பர்க். இந்த சுற்றுச்சூழல் நெருக்கடி, இந்த சமூக அநீதி எல்லாம் நம்மள ரயிலிலிருந்து வெளியே தள்ளியிருக்கு. நாம என்ன பதில் சொல்ல போகிறோம்?
நாம ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டோம், ஒரு தனி மனுஷனால இந்த உலகத்தை மாத்த முடியுமான்னு.
ஆமா.
இந்த விவாதத்துக்கு பிறகு ஆசிரியரோட பதில் ஒரு ஆணித்தரமான ஆம்னு தோணுது. ஆனா அந்த மாற்றம் காந்தி அந்த ரயில் நிலையத்துல எடுத்த மாதிரி ஒரு தனிப்பட்ட உறுதியான முடிவிலிருந்து தான் தொடங்குது.
நாம நம்ம ஒரு முக்கியத்துவமற்ற தூசியா பார்க்க போறோமா?
இல்ல, 1000 காடுகளுக்கான விதையா பார்க்க போறோமா? இந்த கேள்வியோட தான் ஈஸ்வரன் உங்களை விட்டு செல்கிறார்.